வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து நமக்கு ஒரு முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காகவே நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. PGTRB deciding factor எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிசைடிங் ஃபேக்டரை பற்றி நம்ம ஆல்ரெடி முந்தைய வீடியோக்குள்ளே நம்ம போட்டிருக்கோம். ஸோ டிசைடிங் ஃபேக்டர் எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRBயில் போஸ்டிங்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக நான் அங்கே போட்டிருக்கேன். ஸோ டிசைடிங் ஃபேக்டரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கனாலே போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ அது மட்டுமே இல்லை, உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டிசைடிங் ஃபேக்டரில் உங்களுக்கு பணி வாய்ப்பை இழக்க நேரிடும். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய OMR sheet எல்லாமே விரைவில் பப்ளிஷ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ OMR ஷீட்டை பார்க்குறதுக்கு தயாராக கொள்ளுங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கட் ஆஃபை விட இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் குறையும். கண்டிப்பாக 100% நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கட் ஆஃபை விட இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் நமக்கு குறையும். ஸோ தமிழ், இங்கிலீஷு, CS, physics இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டார் கேள்விகளுக்கு கிட்டத்தட்ட 10 மதிப்பெண்களுக்கு மேலே கொடுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரியில் இந்த டைம் வந்து கட் ஆஃப் வந்து ரேஷியோ பார்க்குறப்ப கட் ஆஃபோட ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஷியோ தான். அதனால் பணி வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதுனால அவர்களுக்கும் பணி வாய்ப்பு கூடுதலாக கொடுக்க போகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் தோல்வி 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 அதுவே ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு எதிர்பார்க்கப்படும் மதிப்பெண்கள். ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எதிர்பார்க்கப்படும் மதிப்பெண்கள் தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 99, BC 95, MBC 90, SC 85, ST 80, PWD 75. English டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, BC 93, MBC 89, SC 81, ST 79, PWD 76. Maths டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, BC 92, MBC 85, SC 82, ST 80, PWD 77. Physics டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 100, BC 93, MBC 84, SC 83, ST 78, PWD 76. Chemistry டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, BC 90, MBC 85, SC 83, ST 80, PWD 76. Botany டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, BC 90, MBC 87, SC SC 82, ST 79, PWD 78. Zoology டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, BC 90, MBC 86, SC 83, ST 78, PWD 76. Economics டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, BC 90, MBC 84, SC 83, ST 80, PWD 76. Computer science டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 100, BC 94, MBC 85, SC 82, ST 80, PWD 76ங்க. Physical director டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 95, BC 91, MBC 86, SC 83, ST 80, PWD 76. Political science டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 96, BC 93, MBC 83, SC ST SCA 84, ST 79, PWD 79ங்க. Geography டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, BC 90, MBC 88, SC SC 82, ST 80, PWD 76ங்க. So முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நாம் இன்னும் ஒரு சில தினங்களை நாம் அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பிஜிடிஆர்பியில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ண நிறைய பீப்புள்ஸ்க்கு இந்த டைம் வந்து கூடுதலாக மதிப்பெண்கள் கிடைக்கும். இதில் கவலையே பட வேண்டாம். ஸோ நண்பர்களே, முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ரிசல்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. So cut off mark results எல்லாமே நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி பிஎஸ்டிஎம் வைத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு 100% கிடைக்கும் மக்களே. ஸோ டிஎன்பிஜிடிஆர்பியோடைய முக்கியமான அப்டேட்டு தான் இது நம்ம அப்படின்னு சொல்லலாம். ஸோ PGTRB பற்றியும் TRB பற்றியும் மேலும் தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்மளோட சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து நமக்கு ஒரு முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காகவே நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிஜிடிஆர்பியோடைய டிசைடிங் ஃபேக்டர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிசைடிங் ஃபேக்டரை பற்றி நம்ம ஆல்ரெடி முந்தைய வீடியோக்குள்ளே நம்ம போட்டிருக்கோம். ஸோ டிசைடிங் ஃபேக்டர் எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியில் போஸ்டிங்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக நான் அங்கே போட்டிருக்கேன். ஸோ டிசைடிங் ஃபேக்டரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கனாலே போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ அது மட்டுமே இல்லை, உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டிசைடிங் ஃபேக்டரில் உங்களுக்கு பணி வாய்ப்பை இழக்க நேரிடும். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய OMR sheet எல்லாமே விரைவில் பப்ளிஷ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ OMR ஷீட்டை பார்க்குறதுக்கு தயாராகிக் கொள்ளுங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கட் ஆஃபை விட இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் குறையும். கண்டிப்பாக 100% நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கட் ஆஃபை விட இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் நமக்கு குறையும். So Tamil, English, CS, physics இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டார் கேள்விகளுக்கு கிட்டத்தட்ட 10 மதிப்பெண்களுக்கு மேலே கொடுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரியில் இந்த டைம் வந்து கட் ஆஃப் வந்து ரேஷியோ பார்க்குறப்ப கட் ஆஃபோட ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஷியோ தான். அதனால் பணி வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதுனால அவர்களுக்கும் பணி வாய்ப்பு கூடுதலாக கொடுக்க போகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் தோல்வி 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 அதுவே ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு எதிர்பார்க்கப்படும் மதிப்பெண்கள். ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எதிர்பார்க்கப்படும் மதிப்பெண்கள் தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 99, பிசி 95, எம்பிசி 90, எஸ்சி 85, எஸ்டி 80, பிடபிள்யூடி 75. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, பிசி 93, எம்பிசி 89, எஸ்சி 81, எஸ்டி 79, பிடபிள்யூடி 76. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, பிசி 92, எம்பிசி 85, எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 77. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 100, பிசி 93, எம்பிசி 84, எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 83, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76. பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 87, எஸ்சி எஸ்சி 82, எஸ்டி 79, பிடபிள்யூடி 78. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 86, எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 84, எஸ்சி 83, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 100, பிசி 94, எம்பிசி 85, எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76ங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 95, பிசி 91, எம்பிசி 86, எஸ்சி 83, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76. Political science டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 96, பிசி 93, எம்பிசி 83, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ 84, எஸ்டி 79, பிடபிள்யூடி 79ங்க. ஜாகிரபி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் 98, பிசி 90, எம்பிசி 88, எஸ்சி எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76ங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நாம் இன்னும் ஒரு சில தினங்களை நாம் அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பிஜிடிஆர்பியில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ண நிறைய பீப்புள்ஸ்க்கு இந்த டைம் வந்து கூடுதலாக மதிப்பெண்கள் கிடைக்கும். இதில் கவலையே பட வேண்டாம். ஸோ நண்பர்களே, முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ரிசல்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. So cut off mark results எல்லாமே நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி பிஎஸ்டிஎம் வைத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு 100% கிடைக்கும் மக்களே. ஸோ TNPGTRB முக்கியமான அப்டேட்டு தான் இது நாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ PGTRB பற்றியும் TRB பற்றியும் மேலும் தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.